ஒரு வட்ட வடிவ பூங்காவின் சுற்றளவு பதினைந்து ரெண்டு பை மூணு மீட்டர் ஆகும். இதை மூன்று முறை கயிற்றினாலும் மற்றும் இரண்டு பை மூணு பகுதியை மின்சார கம்பியினாலும் வேலியிட்டால் அப்பூங்காவிற்கு எத்தனை மீட்டர் வேலி, கயிறு மற்றும் மின்சார கம்பி தேவைப்படும் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து ஒரு வட்ட வடிவ பூங்கா, இதனுடைய சுற்றளவு வந்து என்ன கொடுத்திருக்காங்க? இதனுடைய சுற்றளவு சி ஈக்குவல் டு பதினஞ்சு ரெண்டு பை மூணு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதை மூணு முறை வந்து கயிற்றினாலும் அப்புறம் ரெண்டு பை மூணு பகுதியை வந்து மின்சார கம்பினாலும், இதுல ரெண்டு பை மூணு பகுதியை மின்சார கம்பினாலும் வேலியிடுறாங்களாம். அப்போ பூங்காவுக்கு எத்தனை மீட்டர் வேலி தேவைப்படும் கேட்டிருக்காங்க. இப்போ பூங்காவின் சுற்றளவு என்ன கொடுத்துருக்காங்க? பதினஞ்சு ரெண்டு பை மூணு மீட்டர். இதை வந்து பின்னமா மாத்தணும். நம்ம என்ன பண்ணணும்? இந்த மூணு இன்ட்டு பதினஞ்சு மல்டிப்ளை பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? நாற்பத்தஞ்சு. நாற்பத்தஞ்சு பிளஸ் ரெண்டு, ரெண்டு வந்து ஆட் பண்ணணும். நாற்பத்தஞ்சு பிளஸ் ரெண்டு நாற்பத்தி ஏழு பை மூணு மீட்டர். இது வந்து பூங்காவின் சுற்றளவு. இப்போ கயிற்றினால் அதை வந்து மூன்று முறை சுற்றி வேலிடுறாங்களா? இப்போ இந்த சுற்றளவை, வட்டத்தின் சுற்றளவு, பூங்காவோட சுற்றளவு மூணு முறை சுற்றுறாங்க. அப்போ பூங்காவின் சுற்றளவு எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கோம்? நாற்பத்தி ஏழு பை மூணு மீட்டர். இதை வந்து மூணால மல்டிப்ளை பண்ணா நமக்கு கயிற்றினுடைய மொத்த நீளம் கிடைச்சிடுமா? நாற்பத்தி ஏழு பை மூணு இன்டூ மூணு கேன்சல் ஆயிடும். மூணு மூணு கேன்சல் ஆயிடும். அப்போ நாற்பத்தி ஏழு மீட்டர். கயிறின் மொத்த நீளம் வந்து நாற்பத்தி ஏழு மீட்டர். நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்லிருக்காங்க? ரெண்டு பை மூணு பகுதியை, இதுல வந்து இந்த சுற்றளவுல ரெண்டு பை மூணு பகுதியை வந்து மின்சார கம்பியினால் வேலிட்டு இருக்காங்க. எத்தனை பகுதியை? ரெண்டு பை மூணு பகுதியை சுற்றளவுல ரெண்டு பை மூணு பகுதியை மின்சார கம்பியினால் வேலிட்டு இருக்காங்களா? அப்போ நாற்பத்தி ஏழு பை மூணு இன்டூ ரெண்டு பை மூணு. இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணா தொண்ணூத்தி நாலு பை மூணு இன்டூ மூணு ஒன்பது மீட்டர். இது வந்து மின்சார கம்பியோட நீளம். இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணா நமக்கு எத்தனை மீட்டர் வேலி, அந்த பூங்காவுக்கு சுற்றி வேலி நமக்கு எத்தனை மீட்டர் வேலி தேவைப்படும் கிடைச்சிடுமா? அப்போ கயிற்றின் மொத்த நீளத்தையும் மின்சார கம்பியின் நீளத்தையும் ஆட் பண்றோம். ஆட் பண்ணா forty seven plus ninety four by nine. இந்த நைனால ஃபார்ட்டி செவன் மல்டிப்ளை பண்ணா four twenty three plus ninety four by nine. இது ரெண்டையும் ஆட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? Five seventeen by nine. இதை வந்து டிவைட் பண்ணா என்ன கிடைக்கும்? ஐம்பத்தி ஏழு நாலு பை ஒன்பது மீட்டர். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஏ டூ, ஐம்பத்தி ஏழு நாலு பை ஒன்பது மீட்டர். நெக்ஸ்ட் வந்து five thirteen twenty one twenty nine என்ற எண் அமைப்பின் அடுத்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? Five thirteen twenty one twenty nine கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி நைனுக்கு அடுத்து என்ன வரும்னு கேட்டிருக்காங்களா? இதுல எப்படி கொடுத்துருக்காங்க இவங்க? தேர்ட்டீன்ல இருந்து ஃபைவ் மைனஸ் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? நைன் எயிட் கிடைக்குது. இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் வந்து எயிட். அதே மாதிரி டுவெண்ட்டி ஒன்ல இருந்து தேர்ட்டீன் மைனஸ் பண்ணா எயிட் கிடைக்கும். டுவெண்ட்டி நைன்ல இருந்து டுவெண்ட்டி ஒன் மைனஸ் பண்ணா எயிட் டிஃபரன்ஸ் வருது. இப்போ நம்ம இந்த எண்ணை தானே கண்டுபிடிக்கணும். இதை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். இப்போ இந்த எக்ஸ்ல இருந்து இந்த டுவெண்ட்டி நைனை மைனஸ் பண்ணா நமக்கு டிஃபரன்ஸ் வந்து எயிட்னு கிடைக்கணும். அப்ப இந்த டுவெண்ட்டி நைன் ஈக்குவல் டு இந்த பக்கம் வந்தா eight plus twenty nine thirty seven. அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு thirty seven. இந்த தேர்ட்டி செவன்ல இருந்து டுவெண்ட்டி நைன் மைனஸ் பண்ணா நமக்கு டிஃபரன்ஸ் வந்து எயிட்னு வருது. அப்போ இந்த எண் வந்து என்னது? இதுக்கு அடுத்து வர அடுத்த எண் வந்து thirty seven, option A three. குவிவு பலகோணத்தின் பக்கங்களை நீட்டுவதால் உண்டாகும் வெளிக்கோணங்களின் கூடுதல் எவ்வளவு இருக்கும்னா முன்னூத்தி அறுபது டிகிரியா இருக்கும்.